Hi hello welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுரைக்காய் ப்ளஸ் prawn வச்சு ஒரு சூப்பர்பான கிரேவி வந்து பண்ண போகிறோம். அது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாத்தையுமே தோல் சுரைக்காய் தோல் சீவிடலாம். அதே மாதிரி prawn வந்து எவ்வளோ சுரைக்காய் எடுக்கிறீங்களோ, இப்போ கால் கிலோ சுரைக்காய் எடுக்கிறீங்கன்னா கால் கிலோ prawn யூஸ் பண்ணிக்கோங்க. அரை கிலோனா அரை கிலோ, அந்த மாதிரி சமமாக எடுத்து ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி ப்ரானை வந்து நல்லா க வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சுரைக்காயும் நல்லா நறுக்கி வாஷ் பண்ணி தோல் சீவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நறுக்கி வச்சுக்கோங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயம். அண்டு நம்ம கொஞ்சம் மசாலா பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அரைச்சிருவேன். வெங்காயம், தக்காளி அண்டு சோம்பு இதெல்லாம் போட்டு நம்ம வந்து கொஞ்சம் அரைச்சி வச்சிடலாம். தக்காளி இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சிடலாம். அடுப்பில் வந்து நம்ம பாத்திரத்தை வச்சுக்கிட்டு குழம்பு பாத்திரம் வச்சுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய். அது பொரிஞ்ச எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு கடுகு போட்டுட்டு வெங்காயம் போட்டுருங்க. நல்லா வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கட்டும். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்தது நம்ம நறுக்கி வச்ச தக்காளி, அடுத்தது நான் அரைச்சி வச்சுருக்கேன்ல அந்த விழுது. அப்படியே ஒவ்வொன்றும் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் ஒன் பை ஒன் போடணும். ஓகே, மொத்தமாக போடக்கூடாது. இப்போ கடுகு போட்டுட்டு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தான் த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த வாசனைலாம் போனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம நறுக்கி வச்ச தக்காளி போடணும். அடுத்தது நம்ம பேஸ்ட் மாதிரி வச்சுருக்கோம்ல மசாலா, அதெல்லாம் நம்ம அதுக்கப்புறம் சேர்க்கணும். இதெல்லாம் போட்டு நல்லா இது பண்ணிட்டு சுரைக்காவும் நம்ம நறுக்கி வச்ச சுரைக்காயும் போட்டலாம். தண்ணிக்காய் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் தண்ணி இருக்கும். ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து கொஞ்சம் மட்டும் தண்ணி ஆட் பண்ணால் போதும், அது நல்லாவே வே வெந்துடும். அடுத்து சுரைக்காய் போடும்போதே உப்பு, மசாலா வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் குழம்பு மிளகாய் தூள் இருக்கும்ல, அது மாதிரி இருக்குன்னா அதை போட்டுக்கோங்க. இல்லை தனியாக தனியாக த தூள் தனியாக மிளகாய் தூள் தனியாக அப்படின்னா உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் அப்படி சேர்த்துக்கோங்க. ஓகே, நான் வந்து எல்லாமே கலந்த மிளகாய் தூள் அப்படிங்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். கொஞ்சம் சில்லி தூள் வந்து போட்டிருக்கேன் கலருக்காக. ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக வேணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இல்லை காரம் அதிகம்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக போட்டிருக்கேன். தேங்காய் பால் ஊற்றுறதுனால நமக்கு காரம் வந்து எடுத்துரும். அதனால் வந்துட்டு நான் வந்து அதிகமாகவே நம்ம காரம் கொஞ்சம் போட்டிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் பால் ஊற்றுறவங்க காரத்தை ஃபுல்லாகவே எடுத்துரும். அதுமாதிரி புளியும் ஒரு கொட்டை புளி வந்து நம்ம ஊற வச்சு வச்சுக்கணும். அந்த சுரைக்காயெலாம் நல்லா வெந்த பிறகு புளி தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அது நல்லா கொஞ்சம் நல்லா கிரேவி ஆனதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து எறாவை போடுங்க. ரொம்ப எறாவை நீங்கள் வந்து இது பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து எறா வந்து நம்ம சீக்கிரமாகவே வெந்துடும். ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால ரொம்ப நீங்கள் வேக வச்சிட்டிங்க அப்படின்னா அது சுருண்டு அப்படியே வந்து ஹார்டாயிரும், ரப்பர் மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து கூட நீங்கள் லாஸ்ட்டாக தான் எறாவை போடணும். அதுக்கப்புறம் எறா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த தேங்காய் பால் எடுத்து வச்சுருங்க. வச்சுருங்க. உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளோ கிரேவி தேவை, எவ்வளோ குழம்பு தேவையோ இதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு உப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்கள் போட்டுக்கோங்க. உப்பு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பால் அடுத்தது ஆட் பண்ணுறோம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் இந்த கிரேவி எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி போட்டு நீங்கள் இறக்கிடலாம். தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வந்தாலே போதும், எடுத்து வச்சிடலாம். நீங்கள் வந்து இது பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரெண்டுமே ஒரு காம்போ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து இது ட்ரை பண்ணியிருக்கேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது நீங்கள் சாப்பாட்டுக்கு வச்சுக்கலாம், அண்டு சப்பாத்தி, தோசை, இட்லி இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து நீங்கள் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக அண்டு ரெண்டு டிஃப்ரெண்ட்டான காம்போவில் பண்ணதுனால சூப்பர்பாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.